வீட்டர் அடிக்கடி உன் கடைக்கு தான் வருவான் அங்க உட்காந்து நான் சதி திட்டம் தீட்டீங்க அவன் வேணுங்கிற வேங்கறதுக்காக அவனை நீ மறைச்சு வச்சிருக்க முப்பத்தஞ்சு வயசோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு சைக்கிள் கடையில சைக்கிள் கம்பிய பிடிச்சுக்கிட்டு இருந்தவா இப்ப ஜெயில போய் ஜெயில் கம்பிய பிடிக்க போறா ஞான பிரகாச தேவ சகாயம் எங்க அப்பா சாந்தமணி அரசியல் ராணி அது யாரு எங்க அம்மா எம்மா